எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இளம் வயதில் மரணம், இது எதை உணர்த்துகிறது? சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்தது. ஒரு டாக்டர், அது ஒரு ஹார்ட் சர்ஜன், அவருக்கு வந்து 39 வயசு தான். திடீர்னு அவருக்கு அகால மரணம் வந்து அவர் இறந்துட்டார். இத்தனைக்கும் அவர் டீ டோட்லர், அவருக்கு வந்து எந்த கெட்ட பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் சீஃப் சர்ஜனாக இருந்தவர் சொந்தமாக ஒரு ஹாஸ்பிட்டலும் கட்டியிருக்கிறாரு. உடனே தான் இந்த மாதிரி ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. உடனே சோஷியல் மீடியாவில் இதை பற்றி பயங்கர டிஸ்கஷன். 39 வயசு, இத்தனைக்கும் அவரே டாக்டரு, அதுவும் ஹார்ட் சர்ஜன்னு, அவர் வந்து எப்படி உடலை வழி நடத்தி கொண்டு போகணும்னு தெரிஞ்சவர், அவரே வந்து இப்போ மரணப்பட்டிருக்கிறார். இப்போ எங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்கஷன் ஜாஸ்தியாக போகுது. அதாவது சின்ன வயசுலேயே இறக்குறாங்களே. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன சொன்னார்னா, அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரான்ஸில் இருக்கிற, ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து தங்கி போயிருக்காரு, அவர் சைக்கிளிங் நல்லா பண்ணுவார். அவரு திடீர்னு இறந்துட்டதா நியூஸ் கிடைக்குது. அவருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசு போல தான் இருக்கும். சைக்கிளிங் டெய்லி பண்ணுறவர், அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, அவரு காலமாயிட்டார், அது தாங்கிக்கவே முடியல. இப்படி சின்ன சின்ன வயசில் இருக்கவங்க ஆனால் டீ டோட்டலராக இருக்காங்க. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் என்னென்னா, கிரிக்கெட் விளாட்றாங்க. ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஒருத்தர் போலிங் போடுறாரு, அடிக்கிறாரு. அந்த பால் வந்து ஒரு 4ஓ 6ஓ போச்சு, அது காட்டல அவங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஓடுவாங்க இல்லையா, இவர் இவ்வளோ தூரம் ஓடுறாரு, 4 6லாம் ஓட வேண்டாம் ஃபுல்லாக. ரெண்டு பேரும் நடுவில் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் பேட்ஸ்மேனும் அந்த ரன்னர் வந்து இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பேட்ஸ்மேன் அப்படியே கிரவுண்டில் ஊந்துறாரு. 4 பேர் வந்து பார்க்குறாங்க, அப்படி அமுக்கி அமுக்கி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ கட் பண்ணிடுறாங்க. மெசேஜ் மட்டும் என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த பேட்ஸ்மேன் இறந்துட்டாரு அப்படின்ட்டாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியுது என்னன்னா, அவருக்கு ஒரு 30 வயசு இருக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி நிறைய நம்ம சம்பவம் சொல்ல முடியும். அப்போது இதை பார்க்குற எல்லாருமே எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் வந்து உயிர்ன்றது ஆயுசுன்றது கேரண்டியாகவே இல்லாமல் இருக்கு. முன்னாடி என்ன சொன்னோன்னா, சிகரெட் ஸ்மோக் பண்ணிட்டே இருக்காங்க, சரக்கு நிறைய அடிச்சிட்டு இருக்காங்க, அப்போ லிவர் கெட்டு ஒரு நாள் இறந்துருவாங்க. இவங்கெல்லாம் இறக்குறத வந்து இவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏன் ஏற்றுக்கிறாங்கன்னா, இவங்களே உடம்ப கெடுத்துக்கிட்டாங்க, அதனால செத்தாங்க, அதை ஏற்றுக்க முடியுது. இவங்கெல்லாம் பாருங்க, 39 30 இந்த வயசுலலாம் வந்து டக்கு டக்குன்னு heartattack வருது. காலேஜ் படிக்கிற பையனுக்கு heartattack வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். இது அவங்களால டைஜஸ்டே பண்ண முடியல. இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு பேசுகிறாங்க.
இப்போ படிக்கிற பசங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஐஐடி மாதிரி பசங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஐஐடி தான் இருக்கிறதுலே இந்தியாவில் பெரிய ஆர்கனைசேஷன், ஐ மீன் படிப்புக்கான பெரிய இடம் வந்து தான். ஸோ அதை வந்து சேர்றதுக்கே 12th வரைக்கும் படிக்கணும்னா வாங்க வாங்க வாங்கன்னு ஊந்து ஊந்து படிக்கிறாங்க. அப்படி தான் இந்த இடத்துக்கே வந்து லேண்ட் ஆகிறாங்க. லேண்ட் ஆகிட்டு அதை 4 வருஷத்துக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள ஆக்சுவலாக ஐஐடி மட்டும் எப்படின்னா நீங்கள் குருகுலம் சிஸ்டம் மாதிரி அங்கேயே போய் தங்கி தான் நீங்கள் படிக்கணும். அங்கேயே தங்கி படித்தா, இப்போ என்னோட ஃப்ரெண்டோடைய பொண்ணு ஐஐஎம்ல படிக்கிறாங்க பெங்களூரில், அதுவும் அங்கேயே தங்கி தான் படிக்கணும். காலம் 6 மணிலேருந்து ஆரம்பிக்குது ஆக்டிவிட்டி, நைட்டு வந்து ஒரு 12 மணி வரைக்கும் இருக்குன்றாங்க. இப்படியே நீங்கள் வந்து அவங்க படிக்கக்கூடிய 2 வருஷம் அப்படி தான் படிச்சாங்கன்னா என்ன ஆகும்? போதுமான தூக்கம் இருக்குமா? ஆக்டிவிட்டி இது முடிஞ்சு அடுத்த ஒரு ஆக்டிவிட்டி, அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சு அடுத்த ஒரு ஆக்டிவிட்டி. ஆக்சுவலாக இது ஹியூமன் உடம்பு இல்லையா, அந்த உடம்புக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ரெஸ்ட்டுன்னு ஒன்று தேவையில்லை. ஒரு ஆக்டிவிட்டி பின்னாடி ஒரு ஆக்டிவிட்டினா என்ன ஆகும் உடம்பு? ஓகே, இது எப்படி பதில் சொல்றது? நல்ல ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ எனக்கு வந்து அட்டாக் வந்தது, உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனேன் இல்லையா, அந்த இதில் ரூமில் ஒரு 20 பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நான் சும்மா எல்லாரையும் கேட்டேன், என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, நீங்கள் ஏன் அட்மிட்? இப்போ நான் வந்தது எனக்கு நான் சொல்கிற காரணம் வந்து stress தான். எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, தண்ணி இல்லை, சிகரெட் இல்லை, அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. கேட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட 20 பேரில் 15 பேர் டீ டோட்லர் தான். அப்படின்னா யாருக்குமே கெட்ட பழக்கமே கிடையாது, தண்ணி சிகரெட்டுன்னு கிடையாது. நாங்கள் தான் வந்து படுத்திருக்கோம். <laughs> இதில் இது என்னோட புரிதல் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, ஸ்மோக் பண்ணுறவங்க பழக்கம் இருக்குல்ல, அவங்களே வந்து அவங்க உடம்பு ஏற்கனவே டேமேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி டேமேஜ் பண்ணி வைக்கும்போது இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா, இந்த டேமேஜ்க்கு எகெயின்ஸ்டாக வாழணும்னு நினச்சி அதை வந்து ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணி வாழ்ந்துன்னு இருக்குது. எங்களை மாதிரி தண்ணி சிகரெட் எந்த பழக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹார்ட்டு எல்லா உறுப்பும் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு பெரிய ஷாக்கிங் விஷயம் லைஃப்பில் நடக்கும்போது இந்த ஹார்ட் அதெல்லாம் தாங்க மாட்டேங்குது, டவால்னு ஒரு அட்டாக் வந்துடுது அப்படின்றது என்னோட புரிதல். இப்படிதான் டீ டோட்டலர்ஸ் நிறைய பேருக்கு அட்டாக் வருதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, இப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில்? அதாவது ஏன் இப்படிலாம் நடக்குது? இளம் வயசுல ஆரோக்கியமா இருக்கவங்க கூட போறாங்களே, இறந்து போறாங்களே, இது எப்படி எடுத்துக்க முடியும்? எனக்கு புரிஞ்ச வரைக்கும், எனக்கு ராஜயோகம் நான் ஒரு 16 வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். இதை வச்சு எனக்கு இதுல என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டிராமா. டிராமா அனுசாரம் இவங்களுக்கு வந்து வேற ஒரு குடும்பத்துல பாட்டு இருக்கு, அங்க போக வேண்டி இருக்கு.
பாருங்களேன், நமக்கு ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியும்? ஒரு கல்பன்றது 5000 வருஷம், திரும்ப திரும்ப அந்த கல்பம் ரிப்பீட் ஆக போகுதுன்னு தெரியும். ஓகே, நம்ம இப்போ எல்லாருமே ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணோம், சங்கமம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இந்த சங்கமம்ன்றது 1936 to 2036. நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது 2025 இருக்கும், செப்டம்பர் மாதத்துல இருக்கும். ஓகே, அப்போது 2025லேருந்து 2036க்கு என்ன வருஷம், எத்தனை வருஷம் இருக்குது? 11 வருஷம் தான் இருக்கு. அப்போது இங்கே இருக்கிறவங்கள சில பேருக்கு அவங்க கார்மிக அக்கௌண்ட் முடிக்கிறதுக்காக வேற ஒரு குடும்பத்துக்கு போக வேண்டி இருந்தா அவர் உடனே கிளம்பி போகணும். இங்கே என்ன வயசாக இருந்தாலும் சரி, அதில் 5 வயசாக இருக்கட்டும், 10 வயசாக இருக்கட்டும், 50 வயசாக இருக்கட்டும், 100 வயசாக இருக்கட்டும், போகணுன்னா கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அப்போது அப்படி டக்கு டக்குன்னு கிளம்பி போகணுன்னா சில விஷயங்கள் நமக்கு இந்த மாதிரி ஷாக்கிங்காக தான் இருக்கும். 39 வயசு டாக்டர், அவர் வந்து ஒரு ஹார்ட் சர்ஜன். அப்போ எப்படி ஒரு ஹார்ட்டை எப்படி பராமரிக்கணும், ஆரோக்கியத்தை எப்படி பராமரிக்கணும், நீங்கள் அவருக்கு கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் தான் போய் சேர்ந்துருக்கிறார். அதுதான் மக்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஒருத்தர் வந்து health தை பற்றி மெயின்டைன் பண்ணுறதை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் இறந்து போனால் யாரும் கவலைப்படுறது இல்லை. ஒரு உடம்புல பார்த்துக்கலாங்க, அதெல்லாம் செத்துட்டாருங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவருக்கு எல்லாம் தெரியும், அவர் அவர் உடம்ப பார்க்காம விட்டுருப்பாரா? இந்த கேள்வி எல்லாருக்குமே வரும். அப்போ இதுக்கெல்லாம் எப்படி விடை கொடுப்பீங்க? கார்மிக அக்கௌண்ட் தான். இவருக்கு வேற ஒரு குடும்பத்தில் ஒரு பார்ட் இருக்கு, அதனால கிளம்பி போயிருக்கிறார். பாருங்களேன், நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன, ஒருத்தருக்கு வந்து ஆயுசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு, ஒருவேளை லாரியே அடிச்சா கூட அவர் சாகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு ஆயுசு இருக்கு. யாருக்கு இன்னைக்கு ஆயுசு போகணும்னு இருக்கோ, அவர் ரோட்டில் நடந்து போனால் புல் தடுக்கி கீழே விழுந்தா அதனால கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணும்போது டப்புன்னு வரும்போதே போயிடுச்சுங்க அவர் உயிர் அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் விஷயமே. ஆக்சுவலாக ராஜயோகம் தெரிஞ்சதுனால சொல்றேன், மரணம்ன்றது என்ன? ஒரு ஆத்மா புருவத்தின் மத்தியிலிருந்து அவங்கவுங்க உடலை இயக்கிட்டு இருக்கு. அந்த ஆத்மா தான் உயிர். ஓகேவா? இந்த பஞ்ச தத்துவங்களான உடலை வந்து அப்பா அம்மா கொடுத்துருக்காங்க. இந்த உயிருக்கு தந்தை வந்து இறைவன், அவரோட இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் சூட்சம உடல்னு ஒன்று இருக்கு. அது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும், நம்ம சாதாரண கண்களுக்கு தெரியாது. இந்த ஆத்மாவும் கண்ணுக்கு தெரியாது, இந்த சூட்சம உடலும் கண்ணுக்கு தெரியாது. மரணம்ன்றது என்னன்னா, இந்த கண்ணாடி உடலோட இந்த ஆத்மாவான இந்த ஒரு சரீரத்தை விட்டு வெளியே கிளம்பி போறது பேரு மரணம். ஓகே, ஸோ இது ரெண்டு விஷயத்துல நடக்கலாம். எப்படி ரெண்டு விஷயத்துல நடக்கும்னா, ஒன்று நம்ம ராஜயோகம் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி தூய்மையாகி தூய்மையாகி தூய்மையாகிட்டே போயிட்டோம்னா இந்த சூட்சும உடல் வந்து வெள்ளையாகிட்டே போகும். பால் வெள்ளைன்றோம்ல, மில்கி ஒயிட்னு சொல்றோம், அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா 100க்கு 100 தூய்மை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது கர்மாதீத அவஸ்தைன்றோம், கர்மங்களை வென்ற நிலைன்னு சொல்றோம். அப்படி வந்ததுன்னா நீங்கள் 100க்கு 100 பாஸ் ஆகிட்டீங்க. அப்போ இந்த பிறப்பு சைக்கிள், பிறப்பு வெறுப்பு அதில் வருது இல்லையா, பிறப்பு இறப்பு சைக்கிளை கட் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து என்ன பண்ணலாம், கர்மாதீதாயிடலாம், சரீரம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் சூட்சுமவதனம்னு சொன்ன ஒரு இடத்துல 2-3 மாதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே எடுக்க போகிறது அட்வான்ஸ்டு பர்த், அது வந்து இந்த பாவம் புண்ணியம் இந்த கணக்கு சைக்கிளே வராது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நடிப்போம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் சத்தியகுந்திரேதேக்கு வந்து போவோம். இதுதான் ட்ராமாவோட பார்ட். ரெண்டாவது டைப் என்னென்னா, உடல் நோய் வந்து நோய் வந்து நோய் வந்து இந்த சூட்சும உடல் கருப்பாயிட்டே போகும். அந்த கருப்புனா கண்ணாங்க அந்த டார் இருக்குல்ல, ரோட்டில் போகிற டார், அந்த மாதிரி கருப்பு, பிச்சு பிளாக்குன்னுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்பவும் இந்த சூட்சும உடல் ஆத்மா சொல்லி வெளியே போயிடும். இந்த உடம்பு வந்து அன்ஃபிட்டு, நம்ம கிளம்பலான்னு, அதுவும் மரணம். இப்படிதான் மரணம் நடக்கும். சரியா? அப்போ இந்த மாதிரி அகால மரணங்கள் சின்ன வயசுலேயே நடக்குதுன்னா இது நம்ம எப்படி பதில் கொடுக்க முடியும்னா, டிராமா. இவருக்கு குடும்பத்தில் வேற ஒரு குடும்பத்தில் பாட்டு இருக்கு, அதனால கிளம்பி போயிட்டாரு. எனக்கு வந்து வேற ஒரு குடும்பத்தில் ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், உடனே கிளம்பி போவேன். 10 வருஷமா இருக்கட்டும், 11 வருஷமா இருக்கட்டும், எவ்வளோ டைம் இருந்தோ அவ்வளோ டைமுக்கு நான் அந்த குடும்பத்தில் நடிக்க வேண்டியிருக்கு, அதனால தான் கிளம்பி போறேன். கிளம்பி போக மாட்டேன். நான் வந்து கடைசி வரைக்கும் இந்த ட்ராமா முடிகிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு ட்ராமாவில் பாட்டு இருந்ததுன்னா சங்கம் முடிகிற வரைக்கும் இருந்துக்கிட்டு அப்போ கர்மாதீதாயி எல்லாரும் போகும்போது பரமாத்மா கூட்டின்னு போவார்ல ஜட்ஜ்மெண்ட் டேக்கு, அப்போ கும்பலோட கும்பலாக நம்மளும் போயிட்டு வரலாம். இது இப்படி தான் நடக்க போகுது. ஸோ இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, என்ன நடக்கும் எப்படி நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாதனால நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு வந்து அச்சானக். அச்சானக்னா என்ன வேணால் எப்போ வேணால் இது வேணால் நடக்கலாம் அப்படின்றது தான். இந்த உலகத்தில் எதுவுமே கேரண்டி கிடையாது. சரியா? ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ராஜயோகிகளாக நீங்கள் எதுக்கு ப்ராக்டிஸ் எடுக்கணும்னா, இன்றைக்கி அப்பா அம்மா இருக்காங்க நாளைக்கு இருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை, மனைவி குழந்தைகள் இருக்காங்க நாளைக்கு இருப்பாங்கன்னு கிடையாது. ஸோ யார் இருக்காங்களோ இல்லையோ வாழ்கிறதுக்கு கற்றுக்கணும். தனியாக வந்தோம், தனியாக போகிறோம். சூட்சும அந்த சாந்தி தாமத்திலேருந்து ஆத்மாவாக வந்து ஒரு உடல் ஏறணும். அதுக்கப்புறம் பிறப்பிறப்பு சைக்கிள் சுற்றினே இருக்கும். கடைசி ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் திருப்பி வீட்டுக்கே போக முடியும். அது அன்றைக்கி தான் ஃபைனலாக போவோம். அப்போவும் நான் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போகிறோம். ஸோ இங்கே கிடைச்ச சொந்தம் பந்தம்லாம் டெம்பரரி தான் புரிஞ்சுக்கணும். நம்மளே டெம்பரரி தான். நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு இந்த பூமிக்கு விசிட்டர், அவ்வளோதான். இந்த புரிதெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மரணங்கள் வந்து உங்களுக்கு வந்து கேட்கும்போது ரொம்ப வலியெல்லாம் தராது. இதுக்காகவாது ராஜயோகம் கற்றுக்காங்க. சரியா? ராஜயோகம் வந்து உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கொடுக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதை பற்றி பேச்சோ பேச்சு தான், எல்லாம் பயந்து போய் கிடக்குறாங்க. எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். உண்மை தானே, அச்சானக் தானே, எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம். ரெண்டாவது வந்து இதுவும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. எல்லாருக்கும் ட்ராமாவில் வந்து அவங்கவுங்க பார்த்து நடிக்கிறதுக்கான எல்லா செட்டப்பும் ஏற்கனவே இருக்குது. நம்ம இருந்தால் தான் அந்த காரியம் நடக்கும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஓகே, ஒரு தகவல். நான் ஏற்கனவே சொன்னேன், என் பொண்ணு வந்து பெரிய வந்து ஐஐடியில் BSc data science and அப்ளிகேஷன்ஸ் ஒரு கோர்ஸ் பண்ணுறான்னு. 2 எக்ஸாம் எழுதியாச்சு சண்டே. இப்போ வந்து அவள் என்ன சொன்னான்னா, நான் 3 கோர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். ஆக்சுவலாக 8 கோர்ஸ், ஆக்சுவலாக 4 டேர்மு, 4 மாதன்றது ஒரு டேர்மு. அதுபடி 2 பேப்பர் எழுதி முடிச்சிட்டா. மேக்ஸும் அது மேக்ஸ் 1 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 1 எழுதிட்டா. இப்போ வந்து அடுத்த டேர்ம் வந்து நான் 3 பேப்பர் எடுக்கிறேன் அப்படின்றான். அதோட ஐடியா என்னென்னா, அடுத்த டேர்மும் ஒரு 3 எடுத்துட்டா 2 3 3னா 8 ஆயிடும் இல்லையா? அப்போ கணக்குப்படி ஒரு வருஷத்தில் இந்த ஃபவுண்டேஷன் முடிச்சிட்டேன்னு அர்த்தம் வரும். நேற்று தான் நான் ஃபஸ்ட்டு கேட்கும் போதெல்லாம் நான் பிளான் பண்ணல, பிளான் பண்ணலன்னு சொன்னவ இப்போ சொல்லிட்டான், நான் வந்து 3 ஒன்றா எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா அதோட அர்த்தம் என்னென்னா, 4000 × 3 12,000 ரூபா ரெடி பண்ணும். அப்போ தான் அது கட்ட முடியும். நான் சொன்னேன், இந்த ஹோல் கோர்ஸ் வந்து 3.5 லட்ச ரூபா ஆகும். அப்படின்னா என்னென்னா, இந்த செகண்ட் இயர்னு வருது இல்லையா, அந்த செகண்ட் இயர் வந்து நம்ம டிப்ளமா பண்ணலாம். ஒன்று வந்து டேட்டா சயின்ஸில் டிப்ளமா பண்ணலாம், இல்லாட்டி ப்ரோக்ராமிங் அண்ட் பைத்தான்னு இது பண்ணலாம். அது நம்ம இஷ்டம் தான். அது குழந்தை அங்கே தான் முடிவு பண்ண போகிறான். அங்கே எப்படின்னா 6 பேப்பர். அப்போ எப்படின்னா இதே மாதிரி 4 4 மாதத்துக்கு 2 2 பேப்பராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதோட கோர்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு பேப்பருக்கு 10,000 ரூபா. புரியுங்களா? இப்படி தான் கூட்டுறாங்க. இங்கே ஃபஸ்ட்டு வந்து 4000 4000 வச்சுக்கோங்க, அங்கே வந்து 10,000 வச்சுருக்காங்க செகண்ட் இயருக்கு. தேர்ட் இயர் போனால் அது என்ன கணக்குன்னு வரும். அப்படி அப்படி கூட்டி கூட்டி வச்சாதான் நீங்கள் வந்து அங்கே 3.5 லட்ச ரூபா கணக்கு வரும். ஸோ இதுதான் ஒரு ரியல் டைம் கற்பனை. நேற்று ஒரு குழந்தைய பார்த்தேன். அந்த குழந்தை வந்து செகண்ட் இயர் படிக்கிற டிப்ளமா. அவள் தான் சொல்லி எனக்கு இந்த ரேட்டு தெரியும். ஓஹோ, 10,000 ரூபாவா ஒரு பேப்பருக்கு 10,000 ரூபா நெக்ஸ்ட் இயர்லேருந்து. இதில் ஏதாவது ஒரு பேப்பர் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா திருப்பியும் அந்த காசு கொடுத்து நம்ம படிக்கணும். 4000 கொடுத்து ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா 4000 கொடுத்து படிக்கணும். 10,000 கொடுத்து ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா திருப்பி ஒரு 10,000 கொடுத்து படிக்கணும். இது இப்படி தான் இந்த கோர்ஸு டஃப்பாக தான் இருக்குது. படிக்கிறவங்க படிக்கிறாங்க, நல்ல மார்க் எடுக்கிறவங்க எடுத்துன்னு தான் இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.